கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வயசாயிடுச்சானா எல்லாருடைய நிலைமையும் புறக்கணிக்கப்படுதல் தான். வயசாயிடுச்சானா எல்லாருடைய நிலைமை என்ன தான்? புறக்கப்படுதல். நீங்கள் உங்களுக்கு எல்லாருமே இது ஒரு பாடம். வயசாயிட்டா என்ன பண்ணுவாங்க? புறக்கணிக்கப்படுவீங்க. இல்லை நீங்களே விலகிடுவீங்க. ஒன்று புறக்கணிப்பாங்க, இல்லை நீங்களே என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஆசை இருக்காது, காமம் இருக்காது, இதெல்லாம் இல்லைன்னு ஒன்று நீங்களே என்ன பண்ணுவீங்க? விலகிடுவீங்க. இன்வால்மெண்ட் ஆக மாட்டீங்க. ரெண்டு பேருக்கு புத்தி சொல்லுவீங்க, அவங்க உங்களை கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு சம்பாதிக்கிறவராக இருந்தால், பணம் உங்களுக்கு வருமானம் இருந்துன்னு இருக்குதுன்னா, உங்களுக்கு ஒரு பென்ஷன் இருக்குதுன்னா, உங்கள் பேங்க் பேலன்ஸ் இருக்குதுன்னா, நீங்கள் வயசாகி சாவ போகிறீங்கல்ல, அப்போ கூட என்ன சொல்லுவேன்னு காத்துன்னு இருப்பான் 4 பேர். ஏன் ஒருத்து போகும்போது உயில் யாருக்கு எதை போகிறான்னு காத்துக்கிறான். என்னென்ன பண்ண மாட்டாங்க. இது மனித நிலைமை. விலங்குகள் அப்படி கிடையாது. வயசாயிடுச்சுன்னா தானாகவே தனியாக போயிடும். விளக்கெல்லாம் விளக்காது, தானாகவே செத்து போகிறோன்னா தனியாக போயிடும். ஏன்னா நாத்தடிக்கும் அதோட உடம்புன்னு அதுக்கே தெரியும். அதனால் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்த தேர்ந்தெடுக்கும். யானைகள்லாம் ஒரு இடத்துல சாவும் அழகாக. தந்தம் வேணுன்றவன் என்ன பண்ணுவான்னா, வயசான யானையை கண்டுபிடிச்சி அதில் இப்போ இது வச்சுருவானுங்க, ஜிபிஎஸ் வச்சுருவான். அது எங்கே போய் சாகுதுன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா எல்லா யானையும் ஏற்கனவே அங்கே தான் செத்துருக்கும். அது ஒரு எல்லாமே அந்த கூட்டமே ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து வச்சுக்குது சாவறதுக்கு. அங்கே போனால் தந்தத்தை வாரின்னு வந்துடலாம். குரங்குங்க என்ன பண்ணணும்னா, வயசான காலத்தில் வெடிப்புங்களை போய் கையை விட்டுன்னு செத்துரும். மேலும் வெடிப்பாகி உள்ளே போயிடும். நீங்கள் செத்த காக்காவை பார்க்கவே முடியாது. அதாவது கரண்ட்டில் அடிபட்டு பாதிக்கப்பட்ட காக்கா தான் பார்க்க முடியும். மற்றபடி வயசான காக்காலாம் ஒதுக்கமாக போயிடும். எல்லா ஜீவராசிகளும் வயசானா சாகணும்னு. இந்த மனுஷன் மட்டும்தான் ஆணவத்தில் சாக மாட்டேன்னே கடைசி வரைக்கும் இருப்பான். பேரன் பிறகு போகிறான்னா, பேத்தி பிறகு போகிறான்னா பார்க்கணும்னு. நீ பார்க்கறதால அவன் அவன் பார்த்தா என்ன பண்ணுவான்? போனா போவாங்க, நீ மேலேயே பத்துன்னு இருப்பாங்க, அந்தின்னு போக மாட்டாங்க. கேட்டாக்கா ஓலை எவனோ போட்டாங்கன்னு. இந்த பிச்சை எடுக்கிறவங்களாம் யாருன்னா திமிர் பூச்சி தெரிஞ்சிருந்தவங்க இருக்கிற வரைக்கும் பொண்டாட்டி புள்ளியை மாட்டினே இருப்பானா? அவங்க கொஞ்சம் வசதியானவொன்னு இவங்க மாட்ட ஆரம்பிப்பாங்களா? அவமானம் தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியே வந்துருவான். இவ்வளோ தான் விஷயம். நீ நினச்சிக்க அது பிச்சை எடுக்கிறவங்களாம் புனிதமானவங்கன்ட்டு.
இல்ல, புனிதமான.
இந்த இறக்கத்தெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்காத, சும்மா அதெல்லாம் திமிர் தான் அதெல்லாம். ஒருத்தன் ஏழையாக இருந்தால் என்கிட்ட வந்தான்னா நீ ஏழையாகிறன்னா இறக்கப்பட மாட்டேன், கோவப்படுவேன். ஏன்டா சனினா ஏழையாகிற? ஏன் எதனா ஒரு வேலை செய்ய வேண்டியது தானே பைத்தியக்காரன்லாம். ஒரு ஷூ பாலிஷ் பண்ணுறது, இல்லை சைக்கிள் ரிப்பேர் பண்ண கற்றுக்குது, இல்லை பைக் ரிப்பேர் பண்ண கற்றுக்குது, கக்கூஸ் கவுத்து என்ன? ஏன் ஏழையாக இருப்ப? எந்த வேலையும் செய்யுது வக்கத்து போய் என்ன?
புரிஞ்சிச்சா? அப்போ ஏழையா இருக்குது யாரு காரணம்? இந்த சிங்கத்தை ஒப்பிட்டாங்க, மாடை ஒப்பிட்டாங்க, குரங்கு ஒப்பிட்டாங்கன்னா தமாசுக்கு சொல்கிறாங்க. நீ ஆம்பளை சிங்கம்னா பொம்பளை யாரு? அதுவும் சிங்கம் தானே. நீ ஆம்பளை சிங்கம், அது பொம்பளை சிங்கம். நீ ஆம்பளை குரங்கு, அது பொம்பளை குரங்கு. நீ ஆம்பளை மாடு, அது பொம்பளை மாடு. அப்புறமா என்ன? அது பசு, நான் காளை. என்ன இப்போ நம்மளான்னு நினச்சிக்கிது சிங்கத்தோட ஒப்பிட்டாங்க ஒதுக்கிட்டாங்கன்னு. அப்படிலாம் யாரும் யாரும் என்ன பண்ண முடியாது. நீ கவனமாகவும் சரியாக இருந்தால் உன்னை யாரும் என்ன பண்ண முடியாது, ஒதுக்க முடியாது. நீயே விலகிட்டா என்ன பண்ண முடியாது, தப்பும் கிடையாது, விலகலாம். சில பேர்லாம் அவங்களாவே ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க. இதுக்குன்னே அனாதை ஆசிரமம்லாம் எங்கன்னா இருக்கும், வயசானவங்களுக்குன்னு ஆசிரமம் இருக்கும். பணத்தை எதுவுமே கட்டிட்டு போகிறவங்களாங்கிறாங்க. புள்ளுக்கிட்டே சொல்லி நான் இந்த மாதிரிலாம் இங்கே இருக்க முடியாதுப்பா, மூஞ்சி டொக்குன்னு தண்ணி வைக்கிறத விட நான் பண்ணலாங்க, போயிட்டு ஆசிரமத்தில் போய் நிம்மதியாக உட்காந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவும் இருக்கும். சில பேர் சாவதுக்கு முன்னாடி அவங்களே அவங்க எத்தெல்லாம் வாங்கி பல்லெல்லாம் நோண்டி பொறிச்சு வச்சுட்டு கடங்கன்னு ஓடி போய் ஊந்தாலும் ஊந்துருவாங்க வருங்காலங்களில். என் பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அதான் செய்ய போறீங்க நீங்கள் கட்சியா. ஆமாம், இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருப்பேன், காசை கொடுத்துருவீங்க, சேர்த்தா அவர் எடுத்து பாடுறா சிவயோகி பேர் எழுதி ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்போம், வீட்டில் மாட்டி வச்சிடணும். நீங்கள் இல்லை பையில் வச்சிருந்தாலும் சரி, வீட்டில் 4 பேருக்கு தேரணும். நாங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டு நாங்கள் ஜிபிஎஸ் வச்சு அடிச்சு இதை பாருங்க, நாங்கள் அப்பயே சிம்மு மாதிரி ஒன்று கொடுத்து வச்சிருந்தோம், இந்த பணம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். அதோட நீங்கள் எந்த மாதிரி டைப் எடுக்கணும்னு சொன்னீங்களோ அதே மாதிரி எடுப்போம். 4 பேர் ஆடணும்னா 4 பேர், 10 பேர் ஆடணும்னா 10 பேர். சார் எல்லாமே திருநங்கையாக தான் இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி மாரில் அடிச்சுன்னு வேணும், இல்லை வயிற்றுல அடிச்சுன்னு வேணும், இல்லை வேறு எங்கன்னா அடிச்சுன்னு வேணும்னா அது மாதிரி அழ வைப்போம். அதெல்லாம் நீங்கள் சொல்லிடணும். இது மாதிரி எனக்கு வரவங்க வந்து இது மாதிரி இங்கே அடிச்சுன்னு வேணும் சார், இல்லை இங்கே அடிச்சுன்னு, இல்லை புட்டத்தில் அடிச்சுன்னு வேணும், வித்தியாசமாக இருக்கணும். நான் அது மாதிரிலாம் நாங்கள் செய்வோம். எப்பா சாவை ஏன் உன் நேர் பிச்சை எடுக்க சொன்ன? திமிரு அப்படித்தானே. பணம் சம்பாதித்து 1000 வழி, அதில் ஒரு வழி பிச்சை எடுக்குது, என்ன பிரச்சனை? அவர் அது ஒரு வேலை செய்யறாரு, நீ நினைச்சிங்கிற? நீ போய் கேட்டுற பார்க்கலாம் எல்லாருக்கிட்டையும். வேணும்னு ஒரு இடத்துல போய் உட்காந்து செருப்பெல்லாம் அறுத்து போட்டு போய் உட்காந்து அம்மா தாயே மகராசி, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவர் டெக்னிக்கு நீ பேச பார்க்கலாம். நீ போகிற வரனால மகாராஜனா இருப்பேன்னு சொல்லுவே. நீ எவ்வளோ திமிரு இருந்தால் துட்டு போட்டா அவன் ஒன்றும் மகாராஜான்னுவான். உன் வெக்கமா இல்லை, நீ போட்ட 10 ரூபாய் வாங்கினா சொல்றான் அவன். மகராசியா இரு, மகராசினா இருன்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆசீர்வாதம் பண்ணா நீ நல்லா இருப்பேன்றான். யார் பெரிய ஆள் இங்க? 10 ரூபாய் போட்டு நீ பெரிய ஆளா, மகராசனா இருன்னு சொன்னா அவன் பெரிய ஆளா? பெரிய ஆளுங்களாம் சின்ன ஆள் நின்னுக்கிற சிங்கம் தான் அது. போனாலும் 4 பேர் என்ன பண்ணுக்குது, வாழ்த்து நிற்குது, திட்டில் துட்டு போடுற நல்லா இரு. நான் மட்டும் என்ன பண்ணுகிறேன், நான் மட்டும் என்ன பண்ணுகிறேன்? வந்து தாரு காசெல்லாம் கொஞ்சம் பேர் ஆசீர்வாதம் பண்ண நல்லா இரு. என்ன நம்மளே விசேஷமான பிச்சைக்காரன் தான். தமாஸ் பண்ண அவன் தட்டு வச்சுக்கிறான், நம்ம தேர் வச்சுக்கிறோம், கேமரா வச்சுட்டு பிச்சை எடுத்து நான் சொல்லுகிறேன். என்ன உண்மை என்ன? அது ஒரு வேலை. அது போய் இறக்கப்பட்டு பார்க்குற, இறக்கப்படலாமா பிச்சைக்காரங்க மேலே? என்ன பிரச்சனை? அப்படிலாம் கிடையாது. எப்பவுமே சிங்கம் சிங்கம் தான், அது வேற. நம்ம யாரு? மனுஷன், நம்ம யாரும் கிடையாது. வயசானா விலகிடலாம். நீ விலகி போனால் யார் தப்பு? உன் தப்பு. வாழும்போது புள்ளக்கிட்ட சரியாக வாழப்பாரு. பேங்க் பேலன்ஸை கொஞ்சம் வச்சுக்கோ. புள்ள தானே நிலத்தை கொடுத்துட்டு ஏமாந்தினா யார் தப்பு இது?
பென்ஷன் உனக்கு தான் கொடுக்குறாங்க, உன் புள்ளைய கொடுக்குறாங்க. புக்கை அவங்ககிட்ட கொடுத்துட்டு பின்னாடி போகிற, கையெழுத்து போட்டு வாங்கின்னு போயினேங்கிறான். பணம் வாங்குற வரைக்கும் இட்டுன்னு போகிறான் பேங்க்கில், பணம் வாங்கின்னு போயினேங்கிறான். நீ தான் என்ன பண்ணுகிற? டே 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 டேன்ற எங்கே அவன் போயிட்டானே. நீ பின்னாடி வாப்பா மெதுவாக ஆட்டோவில் இன்னும் 100 ரூபா உனக்கு கொடுத்துட்டு போகிறான், உன் பணத்தை வாங்கி வச்சுக்கின்னு ஏன் அது மாதிரி வாழ்கிற? அசிங்க பிடிச்ச பையில போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணு, என் பிள்ளை பென்ஷன் ஏன் வாங்க விடாமல் என்ன கூட வரணும், நான் என்ன கூட யாரும் வராதிங்கன்னு சொல்லிட்டு போய் வாங்கின்னு வா. அதெல்லாம் எங்கள் அப்பா கேட்டுக்கார், 3 வாட்டி புது புக்கு மாற்றிட்டு திருட்டாங்கன்ட்டாரு, காணாம போயிடுச்சு திருட்டாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் கற்றுக்கையா வாழ்க்கை பாடம் இதெல்லாம். பெரிய பெரிய மாஸ்டர்களெல்லாம் செஞ்சுட்டு வந்துக்கிறேன் நான், புரியுதா? என்னை சுற்றி பெரிய பெரிய மாஸ்டருங்க இருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு மாஸ்டர் இருக்கிறாங்க, எப்பவுமே என்னை வெறுப்பேத்தினே இருப்பாங்க.
என் வீட்டு பக்கத்து வீட்டுல இது நடந்தது. என்னன்னா,
அப்பா பக்கத்து வீட்லேயே நடந்தது தான் பாரு, நான் என் வீட்டிலே நடந்ததுன்றேன், இந்த பக்கத்து வீட்டில் நடந்ததுன்றாரு பாரு.
இல்ல அவங்களுக்கு குழந்தை கிடையாது. ஒரு பையனை தத்தெடுத்து வளர்த்தாங்க.
ஏன் வளர்க்குமா
வளர்ந்த கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் சொத்து எல்லாத்தையும் அவன் பேரை மாத்திட்டு இவங்களை விட்டுட்டே போயிட்டாங்க.
உங்களுக்கு தான் அவள் தம்பி என்ன, அதுதான் அவனுக்கு தான் சொத்துக்குதுன்னு கடவுள் தலையை தேய்க்கிறார் அவனுக்கு. உன்னை யார் தத்தெடுக்க சொன்னாங்க? உன்னை தத்தெடுக்கிறதுக்கே எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. எத்தனை வந்தியா வீட்டில் வச்சு ஒரு வேலைக்காரனாக வச்சுன்னு இருக்க வேண்டியது தானே, என்ன எனக்கு கொடுக்க வேண்டியது தானே, ஏன் தத்தெடுத்த? இல்லை நீ பக்கத்து வீட்டுக்காரன் உனக்குன்னா கொடுத்துருக்கலாம் இல்லை, ஆட்டோ ஓட்டுறே வாடா தம்பி இந்தடா என்ன தெரியாதவனாலாம் தத்தெடுத்தா இப்படித்தான் ஆகும். என்ன சொல்றது, தத்தெடுத்துட்டு கத்தின்னு இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.